திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு இந்த பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்கிறோமே, அந்த நமச்சிவாயே என்ற அந்த தொடரை கூறி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி வணங்கி மகிழ்கிறேன். இன்று இரண்டாம் திருமுறையிலே திருநெல்வாயில் திருநெல்வாயில் என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சுவாமியினுடைய பெயர் உச்சிநாதேஸ்வரர், தேவியினுடைய பெயர் கனகாம்பிகை. கனகாம்பிகை உச்சியார் என்பது தேவார பெயர். இந்த ஊர் தென்னார்காடு மாவட்டம் சிதம்பரம் வட்டத்திலே சிதம்பரம் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து தென்கிழக்கே பதிமூணரை கிலோமீட்டர் தூரத்தில், அண்ணாமலை நகருக்கு தெற்கே ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தற்பொழுது இதற்கு சிவபுரி என்று பெயர். புதுப்பிக்கப்பட்ட திருத்தலம். சிவபுரி மான்மியம் என்னும் தல வரலாறு இதற்கு உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் திருநெல்வாயில் என்பது.
இருபத்தி ஆறாவது பதிகம், இரண்டாம் திருமுறை. பாடல் மறையினார் என்று தொடங்குகிறது. மறையினார் என்று தொடங்குகின்றது. மறையினார் திருநெல்வாயில் பாடலை காண்போம். மறையினார் மழுவாளினார் மல்கு பிறையினார் பிறையோடு இலங்கிய நிறையினார் நெல்வாயிலார் தொழும் இறைவரார் எமது உச்சியாரே. உச்சியார் வேதங்களை அருளியவர் நம்பெருமான் சிவபெருமான். அவன் வேத நாயகன். வேதங்களுக்கெல்லாம் அவன்தான் தலைவன். மழு ஆகிய வாளினை உடையவர். சடைமுடியிலே பொருந்திய பிறையினை உடையவர். சடையிலே பிறை. வானலாவ வளர்ந்து நிறைந்து விளங்கும் நெற்பயிர்கள் விளையக்கூடிய வயல்களை வாயிலை உடையதால் வாயிலில் உடையதால் நெல் வாயில் என்ற பெயர் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்திலே பெருமான் உகந்து எழுந்தருளியிருக்கிறார். நம்மால் தொழத்தக்க தகும் இறைவர், நம்மால் தொழத்தகும் இறைவர் அவர். அப்படிப்பட்ட பெருமான் மறையினர்னா வேத கர்த்தா, வேத கர்த்தா. மழுவாளினார் மழுப்படையை உடையவர். பிறையோடு இலங்கிய திரை நிறையினார். அம் நெல் என்பது வானலாக வளர்ந்திருக்கான். அப்படிப்பட்ட அழகிய நெற்பை இருந்து நல்ல நெற்கலை நெல் நல்ல நெல் விளைஞ்சிருக்குங்கிறத சொல்றார். ஐயோ வானலாவேன்னு சொல்றாரு, உயர்வுக்காக சொல்லுகிறார். விண்தயங்கு நெல் என்று வரும். நிறையின கற்புடைய கங்காதேவியை உடையவர்னு பொருள். அப்படி ஒரு பொருள் சொல்லலாம் என்றார் திருச்சிற்றம்பலம். மறையினார் மழுவாளினார் மல்கு பிறையினார் பிறையோடு இலங்கிய நிறையினார் நெல்வாயிலார் தொழும் இறைவனார் எமது உச்சியாரே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநெல்வாயில் என்னும் திருத்தலம் சென்று அங்கு உச்சியாரை வணங்கி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.